அனைவருக்கும் வணக்கம். திரும்பவும் பாட்டாளி மக்கள் கட்சி பற்றி தான் பேச வேண்டியிருக்கு. ஏன்னா அங்கே தான் தொடர்ச்சியாக நிகழ்வுகள் அரங்கேறிக்கிட்டு இருக்கு. இதில் அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் வந்து விரைவில் சமாதானமாயிடுவாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றும் கூட அங்கே போய் வந்து அந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர்கள் வந்து சொல்கிறாங்க. சரி, அது நடக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ இதில் வந்து நேற்றைய பதிவில் நான் சொல்லாமல் விட்டதை தனியாக சொல்லிக்கிட்டான்றதுனால தான் சொல்லாமல் விட்டேன். அது என்னென்னா, குருமூர்த்திங்கிற புரோக்கர் அந்த இடத்துக்கு போனது. அதாவது தைலாபுரம் தோட்டத்தை தோட்டத்துக்கு ராமதாஸை தேடி குருமூர்த்தியும் கூட சைதை துரைசாமியும் போய் அவரை பார்த்துட்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்பும் கூட ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் பிரச்சனை வந்தபோது, பொதுக்குழுவில் பாண்டிச்சேரி பொதுக்குழுவில் பிரச்சனை நடந்த போது அடுத்த நாளே தைலாபுரம் தோட்டத்துக்கு போன முக்கியமான ஆள் யாருன்னா இதே சைதை துரைசாமி தான். அவர் இந்த இடத்துல பாஜகவோட ஒரு புரோக்கராக தான் அவர் இப்போ வேலை பார்க்குறார். சைதை துரைசாமி நல்ல மனிதர், அவர் மேலே பலருக்கும் நல்ல அபிப்பிராயம் இருக்கு. இருந்தாலும் கூட இந்த விஷயத்துல சங்கிகளுக்கு புரோக்கரா அவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அன்று எதுக்காக போனாரோ அதே நோக்கம், அதே நிலைமை தான் இன்னும் நீடிக்குது. அதனால இன்றும் வந்து அவர் அதே பவர் புரோக்கரா இந்த இன்னொரு புரோக்கரை கூட்டிட்டு போயிருக்கார். அதாவது நேற்று நடந்தது இது. நேற்று அன்புமணி போய் பார்த்தாரு. அன்புமணி இப்போ ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷம் அப்பா கூட பேசினாரு. அப்பா எதுவும் பதிலுக்கு பேசல. அப்புறம் அவர் பேசி முடிக்கும் போது வந்து இந்த பவர் புரோக்கர்ஸ் ரெண்டு பேரும் உள்ளே போயிருக்காங்க. உள்ளே போனதுக்கு ஏன்டா நீங்கள் வந்தீங்கன்னு கேட்டால், இல்லை எனக்கு அன்புமணி இருந்தாலும் தெரியாது, ராமதாஸுக்கு நான் ரொம்ப நெருக்கமான நீண்டகால நண்பர்னாங்க, அதனால் வந்து இவரை பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ராமதாஸுக்கு நண்பர்களாடா நீங்கள் எல்லாம், ராமதாஸுக்கு என்ன மாதிரி நண்பர்கள் நீங்கள், நீங்கள் இந்த ராமதாஸை பற்றி எப்படியெல்லாம் எழுதுனீங்க? இதே குருமூர்த்தி இந்தியன் எக்ஸ்பிரஸ்லேயும் தினமணிலையோ இந்த ராமதாஸையும் அவருடைய இயக்கத்தை இந்த கட்சியை பற்றியோ எவ்வளோ கேவலமாக எவ்வளோ மட்டமாக மரவெட்டிகள் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காரு. இவர்களை எல்லாம் வந்து அவங்க ஒரு அரசியல் கட்சியாகவே வந்து ஒரு கன்சிடர் பண்ணதில்லை. இவங்களெல்லாம் வந்து ஒதுக்கப்பட்டவர்களாக தான் அந்த குருமூர்த்தி வகையரா வச்சிருந்தது. அப்படிப்பட்ட ஒருத்தர் இன்னைக்கு தைலாபுரம் தோட்டத்துக்கு போறாருன்னா அதுக்கு என்ன காரணம்? பாஜக. ஏன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க தான் வந்து இந்த கலகத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. ராமதாஸுக்கு அன்புமணிக்கு அந்த பிளவு ஏற்பட காரணமே ஆர்எஸ்எஸும் இந்த பாஜகவும் தான். இப்போ எப்படியாவது வந்து இந்த பா பாமகவை பாஜக அணிக்கு வந்து தள்ளிட்டு வரணும், அதுக்கு என்னென்ன வேலை நடக்கு உண்டோ அத்தனையும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு பகுதியை தான் இந்த குருமூர்த்தியையும் சைதை துரைசாமியும் அங்கே அனுப்பியிருக்காங்க. சைதை துரைசாமி போகும்போது அப்பதான் வந்து பாஜக அதிமுக கூட்டணி அப்படிங்கிறது உருவாகுது. அந்த உருவான அடுத்த நாளே தான் இங்கே இப்படி பிரச்சனை வெடிக்குது. அடுத்த நாளே போய் அங்கே ஐயா இதை வந்து நம்ம எல்லாம் ஒரே அணியை நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்குறாரு. அப்போ அவர் ராமதாஸ் ஒத்துக்கல.
இப்போதும் வந்து இந்த குருமூர்த்தி வகையறாக்கள் வந்து அங்கே போய் அமித்ஷா வந்து மதுரைக்கு வராரு, அதுக்குள்ள வந்து நீங்க எல்லாம் ஒன்றாயிட்டு பாஜகவில் நாங்கள் ஐக்கியமாயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அமித்ஷா வருகைக்கு ஒரு அர்த்தம் கிடைச்சிடும். ஏன்னா ஏற்கனவே வந்தாரு, அதிமுக காலில் வந்து விழ வச்சுட்டாரு. இப்போ வந்து பாமகவையும் உள்ள இழுத்து போட்டாக்கா இது ஒரு மெகா கூட்டணி ஆயிடும். இப்போதைக்கு வந்து அந்த கூட்டணியில அதிமுகவும் பாஜகவும் தான் இருக்காங்க. அந்த வாசன் வந்து நிச்சயமா இருப்பாரு, அவருக்கு வேற போக்கிடம் கிடையாது. அதே போல இப்போ பிரேமலதா விஜயகாந்தை கண்டிப்பா அவங்க இருப்பாங்கன்னு இவங்க நம்புனாங்க. ஆனா அவங்க கணக்கு வேறையா இருக்கு, அவங்க நகர்வு வேற மாதிரி இருக்கு. இப்போ பாமகவையும் விட்டுட்டோம்னு சொன்னா நமக்கு டெபாசிட் ஒரு தொகுதியில் கூட டெபாசிட் தேராது ரெண்டு கட்சிகள். அதனால வந்து பாமகவை இழுத்து போடுறதுல அவங்க ரொம்ப குறியா இருக்காங்க. இந்த புரோக்கருங்க போனதே வந்து அதுக்காக தான். ஸோ ராமதாஸ் அவர்கள் இப்போ பாருங்க, போன நாடாளுமன்ற தேர்தலில் மகன் ஒரு காலு மருமகன் ஒரு காலை பிடிச்சி அழுதாங்க, பாஜக கூட கூட்டணி வச்சுக்கல, என்னுடைய எதிர்காலமே முடிஞ்சு போயிடும், நான் திகார் ஜெயிலில் தான் கழித்திடணும் அப்படின்ட்டு ஒப்பாரி வச்சு என்னை வந்து ஒத்துக்க வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர் ராமதாஸ் சொல்லிட்டார். அப்போ பாஜக தான் காரணம் அன்னைக்கு கூட்டணிக்கு. இப்போ என்ன பண்றாரு, இவ்வளோ பிரச்சனை ரெண்டு பேருக்கும் இவ்வளோ சண்டை இருந்தும் கூட அப்பா காலில் விழுறதுக்கு அவர் தயாராக வந்து நிற்கிறார் இப்போ திரும்ப. எதனால? பாஜக நெருக்கடி கொடுக்குது. நீ வந்து இப்போ கூட்டணியில சேரலன்னா, ஒருவேளை உங்க அப்பாவுக்கு சம்மதம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, நீ உடைச்சிட்டு வந்து சேர்ந்துரு, சேரலன்னா நிச்சயமாக எதையே ஈடியை விட்டு அரெஸ்ட் பண்ண வைப்போம் அப்படிங்கிறத வந்து அவங்க அன்புமணிக்கு வச்சிருக்கிற கெடு. அதனால அதை வேற வழி இல்லை, நேரில் இறை எதுலையும் இறங்கி வர மாட்டேங்கிறார் ராமதாஸ், மிக பிடிவாதமா இருக்காரு. ஸோ நம்ம போய் தான் ஆகணும், நேரில் போயாவது வந்து காலில் விழுந்து அவர்கிட்ட இதை வந்து சாதிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி வந்திருக்காரு. அன்புமணி வந்த அதே கையோட இந்த புரோக்கர்களும் வந்திருக்காங்க. இவர்களும் வந்து இருக்கிற நிலைமையை வந்து எடுத்து சொல்லி, அந்த நெருக்கடிகளை எடுத்து சொல்லி, பாட்டாளி மக்கள் கட்சி இல்லைன்னா என்னென்னலாம் ஆகும், என்னென்ன பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் ஐயாவுக்கு வந்து அப்படி பூ பட்டும் பட பூசியும் பூசாமலும் சொல்லி அவரை வந்து ஒரு வழிக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது அவருடைய நோக்கம். தொடர்ச்சியாக வந்து இது நடக்கும். இது நேற்று வந்து இவங்க வந்தாங்க, அவர் வந்தார், பார்த்தாரு, போனாரு. இப்போ திரும்ப வந்து பாட்டாளி மக்கள் கட்சி மூத்த நிர்வாகிகள் அவங்க வந்து திரும்ப ராமதாஸை வந்து சமாதானப்படுத்துகிற முயற்சியில் இருக்காங்க. திரும்ப ரெண்டு பேரும் வந்து ஓ ஐக்கியமாக ஒன்றாயிடுங்க, ஒன்றாயிட்டு பாஜக கூட்டணிக்கு போயிடலாம், போயிட்டு இந்த தேர்தலை இப்படி சந்திப்போம், வேற வழி இல்லை அப்படின்ட்டு ராமதாஸை சமாதானப்படுத்துகிற முயற்சி இருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் ராமதாஸின் மனம் இந்த கூட்டணியில் இல்லை, இந்த கூட்டணியில் போய் சேரணும் அப்படிங்கிறது அவரது நோக்கமாக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை.